Hi guys, welcome to Spicy Home. இன்றைக்கி நாம் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாம் இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா பழைய காலத்து முறைக்கு மாறியாச்சு. அதாவது ராகி, கம்பு, சோளம் அந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டு தான் சாப்பிட்றதுக்கு நாம் இப்போது விரும்புகிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நம்ம பெருங்காயமே பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம் இருக்குது, தூள் பெருங்காயம் இருக்குது கடையில். நாம் வந்து டக்குன்னு வாங்குறது தூள் பெருங்காயம் தான் வாங்குவோம். அது பார்த்திங்கன்னா நம்ம அப்போவே எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கட்டி பெருங்காயத்தை வாங்கி நம்ம எப்படா தூள் பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு நாம் வந்து இதை வந்து வாங்கவே மாட்டோம். ஆனால் பார்த்திங்கன்னா தூள் பெருங்காயத்தில் வந்து நிறைய ஏதோ கலப்படம் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. அதனால் நாம் கட்டி பெருங்காயம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியாக பார்த்திங்கன்னா நாம் தூளாக்கிக்கலாம். மழை காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ஒரு டிப்ஸை மட்டும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இனிமேல் தூள் பெருங்காயம் வாங்கவே மாட்டீங்க. இப்போ பெருங்காயத்தை வாங்கி நீங்கள் கையிலே பிச்சு பாருங்கள். ஒன்று ஒன்று வந்து நல்லா சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னா கைக்கு பிக்க வரும். அப்படி இல்லை கெட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வெறும் வாணலியில் லேசாக சூடு பண்ணிங்க அப்படின்னா அது அப்படியே நல்லா உருகி பஞ்சாட்டம் வந்துடும். அதை நம்ம சின்ன சின்ன சின்னதாக இப்படி தட்டை தட்டையாக பிச்சு போட்டுக்கலாம். ரொம்ப உருண்டை உருட்டையாக போட்டுறாதீங்க. கொஞ்சமாக பட்டை பட்டையாக பிச்சு பிச்சு சின்ன சின்னதாக போட்டுக்குங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். அதனால ஒரு அரை ஸ்பூன், ரொம்ப அரிசி மாவு போட வேண்டாம், ஒரு அரை ஸ்பூன் நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் பச்சரிசி மாவு இருக்கும் இல்லைங்களா, அதை போட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற பிசு பிசுப்பும் போயிடும். நல்லா கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்துடும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். அதையை மட்டும் எடுத்து அந்த அரிசி மாவு வேண்டாம், அந்த பெருங்காயத்தை மட்டும் எடுத்து மறுபடியும் ஒரு வெறும் வாணலியில் போட்டு நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வந்து வறுக்கிற மாதிரி இருக்கும். விடாமல் லேசாக வறுத்துக்கிட்டே இருந்திங்கன்னா அது நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரும். நம்மளுக்கே நல்ல வித்தியாசம் தெரியும். அந்த உப்பி வந்ததை எடுத்து ஒரு இந்த மாதிரி மத்துலேயோ இல்லை வெயிட்டான ஒரு கல்லுலேயோ கொட்டி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இப்படி பொடி ஆயிடணும். பொடி ஆயிடுச்சு அப்படின்னா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி பொடி ஆகிற வரைக்கும், பொடி ஆகலை அப்படின்னா மறுபடியும் லேசாக வறுத்தீங்கன்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு ஆயிரும். இப்போ அதை நல்லா வே நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தூள் பெருங்காயம் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிரும். இது வந்து நம்ம சிம்பிளான வேலை தான், டக்குன்னு செஞ்சிடலாம். நம்மளுக்கே வந்து ஆச்சரியமாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா வாசனையும் ஜம்முன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.